வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் ஒன்பதாவது கதைப்பகுதி. நாயக்க மன்னனும் நாதுராம் கோகலேயும் இறைவன் கட்டளைப்படியே மன்னாரை கண்ணமங்கலம் கோவிலிலேயே சந்திப்பது என்று முடிவு செய்தார்கள். கோகலே நாயக்க மன்னருக்காக தான் இந்த முடிவை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு தேடி சென்று சந்திப்பதிலே உடன்பாடு இல்லை. அப்போது கூட மன்னார் மேல் ஒரு மதிப்பு கலந்த மரியாதை கோகலேவுக்கு ஏற்படவில்லை. அவர் உள்ளுணர்வு ஒரு மாயாவியை சந்திக்கப் போவதாக தான் கருதி கொண்டிருந்தது. அரசனும் கோகலேயும் கண்ணமங்கலம் வரும் தேதி ஊர் தலையாரிக்கு சொல்லப்பட்டது. அவனும் ஊர் எல்லையில் மேலதாளங்களுடன் காத்திருக்க இரட்டை குதிரை ரதத்தில் நாயக்கரும் கோகலேயும் வந்து சேர்ந்தனர். ஊர் எல்லையில் இருந்தே நாயக்கர் நடக்க ஆரம்பித்து விட்டார். கண்ணன் கனவில் வந்து சொன்ன அளவுக்கு சிறப்புடைய கண்ணமங்கலம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தபடியே வந்தார். வடக்கே மதுராவில் பிறந்து வளர்ந்த கண்ணனுக்கு தெற்கில் கண்ணமங்கலத்தில் ஒரு அழுத்தமான தொடர்பு இருப்பது பக்தியால் மட்டும்தானா, இல்லை வேறு காரணங்களும் உள்ளனவா என்று அவருக்குள் ஒரு கேள்வி. நிறையவே காரணங்கள் உள்ளன என்பது அவருக்கு தெரியாது. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒரு பக்கம் தமிழழகன் பைராகி நோக்கி போயிட்டுருக்கான். பைராகியோ தமிழழகனை நினச்சி பாவோன்ற மாதிரி நின்றுட்டுருக்காரு. என்ன நடக்க போகுதுன்றதை இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தமிழழகன் பைராகி இருக்கிற இடத்துக்கு வந்துடுறான். ரெண்டு பேருமா சேர்ந்து நடக்கிறாங்க. அப்போதான் பைராகி மேலே பார்க்குறாரு, அதாவது வானத்தை பார்க்குறாரு. அவருக்கு வந்து இந்த கேட்டை நட்சத்திர கூட்டம் தெரியுது. அதை பார்க்கவுமே அப்படியே தேங்கி நிற்கிறாரு. இவர் நிற்கவும் முன்னாடி போயிட்டு இருந்தவன் திரும்பி பார்க்குறான். என்ன சாமி நின்றுட்டீங்க அப்படின்றதுக்கு அவர் எதுவும் பதில் சொல்லாமல் இருக்காரு. சாமி உங்களை தான் என்ன நின்றுட்டீங்கன்னு கேட்கவும், இல்லை சகுனம் அவ்வளோவா சரியில்லைன்னதும் அவன் ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சுக்கிட்டே ஆரம்பிச்சிட்டிங்களான்னு கேட்குறான். இவருக்கு என்னவோ மாதிரி ஆகிடுது. அவனை ஒரு மாதிரி பார்க்குறாரு. என்ன சாமி பார்க்குறீங்க? இன்றைக்கி நீங்கள் புதையல் எடுத்து கொடுக்குறத வச்சு தான் உங்களை நான் நம்புறதா நம்ப வேணாமான்ற சமாச்சாரத்துக்கே வருவேன் அப்படின்றான். இதில் இருந்தே அவன் இன்னும் முழுசாக இவரை நம்பலன்றது இவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. பைராகிக்கு அந்த நிலையிலையும் சிரிப்பு தான் வருது. என்ன சாமி சிரிக்கிறீங்க? சிரிக்காமல் என்னத்தை பண்ண? உன்னோடெல்லாம் சேரும்படியான என் விதியை நினச்சேன், அதான் சிரிப்பு வந்துடுச்சு. சாமி இப்போ எதுக்கு இந்த பேச்சு? அதான் உங்களுக்கு உதவுறதுக்கு நான் வந்துட்டேன்ல. உங்ககிட்ட சரக்கு இருந்தால் நிரூபிங்க, எதுக்கு அனாவசிய பேச்சு? பிரச்சனை எனக்கு இல்லைப்பா, உனக்கு தான். எனக்கு என்ன பிரச்சனை? புதையல் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, அதுக்கு களபலி கொடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப ஆபத்து. அதான் கைவசம் கோழி இருக்குல்ல, கோழியோட போயிட்டா நல்லது. ஆனால் சகுனங்கள் அதுக்கு மேலேயும் விபரீதங்கள் இருக்கிறதா சொல்லுது. ரெண்டு பேரும் இருட்டில் நடந்தபடியே இப்படி பேசிட்டு போயிட்டுருக்காங்க. சாமி நானும் உங்கள் கூட தான் வந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த சகுனத்தை சொல்கிறீங்க? உனக்கு சொன்னால் புரியாது. இது ஒரு சாமர்த்தியமான பதில் சாமி. உங்களை மாதிரி ஆளுங்க இப்படி சொல்லியே பல பொய்களை உண்மைன்ற மாதிரி காட்ட பார்ப்பீங்க. ஆனால் சாமி இது போலி சாமியாருங்க மாட்டிக்கிற காலம். விஞ்ஞானம் அந்த அளவுக்கு வளர்ந்துக்கிட்டு வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
போலியாக யார் இருந்தாலும் ஒரு நாள் மாட்டி தான் தீரணும். அதில் சாமியாருக்கு மட்டும் என்ன விதிவிலக்கு? சரி, இப்போ நீங்கள் நம்ம விஷயத்துக்கு வாங்க. நீங்கள் எதை கெட்ட சகுனம்னு சொன்னீங்க? திரும்பவும் சொல்கிறேன், உனக்கு அது புரியாது. சில விஷயங்களை சிலரால் மட்டும்தான் விளங்கிக்க முடியும். அந்த சிலரில் நீ இல்லை. ஆகையால் எதுவும் பேசாமல் நட. சாமி, முயற்சி செஞ்சால் நடக்காததே இல்லைன்னு சொல்கிற காலத்தில் சிலரால் தான் சில விஷயங்களை விளங்கிக்க முடியும்னா எப்படிங்க சாமி உங்களுக்கே இப்படி பேசுகிறது கேனத்தனமாக தெரியலை? தமிழழகன் அப்படி கேட்கவும் இவருக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அப்படியே கண்ணெல்லாம் பெருசாக விரிச்சுக்கிட்டு அவருடைய தோற்றமே ஒரு மாதிரி பயங்கரமாக மாறுது. ஏ அரகுற, முயற்சி செய்தால் முடியாதது இல்லைன்னு சொன்னது ஒரு வித தன்னம்பிக்கையில். அதை போல ஒரு பம்மாத்து பழமொழியே இல்லைங்கிறது உனக்கு தெரியுமா? முட்டாளே, எவ்வளவு முயற்சி செய்தாலும் உன்னால் கர்ப்பம் தரிக்க முடியுமாடா? கற்பாறையில் ஒரு புல்லை வளர்க்க உன்னால் முடியுமா? ஒரு பொண்ணோட மாதவிலக்கு துன்பத்தை உன்னால் கற்பனையாவது செய்து பார்க்க முடியுமா? முட்டாளே முட்டாளே, இந்த உடம்பு மனசும் ஒரு எல்லைக்கு கட்டுப்பட்ட சங்கதிடா. இப்போ மணி பதினொன்று, பன்னெண்டு மணிக்கு நீ உயிரோட இருப்பியோ மாட்டியோ, அடுத்த நொடி என்ன நடக்குதுங்கிறது தெரியாத குருட்டு வெளிச்சத்தில் வாழ்கிற பிரபஞ்ச கைதிகள்டா நீயும் நானும். போனா போகுதுன்னு ஆடு மாடுகளுக்கும் புல் பூண்டுகளுக்கும் கொடுக்காத ஒரு ஆறாவது அறிவை உனக்கு அந்த கடவுள் கொடுத்துருக்கான். அதை கொண்டு நீ உனக்கு ஒரு விடுதலையை தேடிக்கணும். ஊன்றி நடக்கிறதுக்காக கொடுத்த கம்பால போற வரவங்களை தாக்குறது எவ்வளவு தப்போ அவ்வளவு தப்புடா. இப்படி எதையும் சரியா புரிஞ்சுக்காம பார்க்கறத வச்சும் கேட்கறத வச்சு மட்டும் பேசுறது. பைராகியோட சீற்றம் தமிழழகனை ஒரு உழுக்கு உழுக்கிறது. இருந்தாலும் அசராம நிமிந்து பேசுகிறான். சாமி, நீங்கள் எவ்வளவு கத்துனாலும் சரி, எனக்கு ஒரு விஷயம் சரியாக புரிகிற வரை நான் நானாக தான் இருப்பேன். இப்படி தான் பேசுவேன். இப்போ முடிவாக கேட்குறேன், புதையல் எடுக்க போகிறோமா இல்லையா? அவங்க அப்படி நடந்து போயிட்டுருக்க அந்த பாதையில் ஐ அத்திரி பித்திரி பக்கிரி ஆன மேல மந்திரி அஞ்சலி அரளி சுண்டலி உடச்சி திம்பேன் முந்திரி அப்படின்னு ஒரு தினுசான குரல் கேட்குது. யாருன்னு எதிரில் பார்த்தா எங்கன். அட நாய, நீந்தானான்னு கேட்குறான் தமிழழகன். யாருப்பா இதுன்னு பைராகி கேட்கவும், லூசு பைய, பேர் யக்ஞன், எங்களுக்கெல்லாம் வாயிலேயே நுழையாது, அப்பா அம்மானு யாரும் கிடையாது, திரௌபதி அம்மன் கோவில் வாசலில் படுத்து கிடப்பான், சமயத்தில் பகலில் தூங்குவான், ராத்திரியில் முழிச்சிருப்பான், ரெண்டும் கெட்டான். தமிழழகனும் சொல்லி முடிக்கிறான். அந்த பையன் அந்த எங்கன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து பைராகியை பார்த்துட்டு இருக்கான். பைராகியும் அவனை உத்து பார்க்குறாரு. அப்படியே அவனை பார்த்து என் கூட வரியா அப்படின்னதும் அவன் வாய் திறக்காம தலையை மட்டும் ஆட்டுறான். சாமி, இவன் எதுக்கு அப்படின்னு பதட்டமாக கேட்குறான் தமிழழகன். பைத்தியக்காரா, உனக்கு ஆயுசு கெட்டிடா, அதான் இவன் வந்திருக்கான். என்ன சொல்கிறீங்க சாமி? பேசாமல் நட. யக்ஞா, நீயும் கூட வா. சாமி சொன்னால் கேளுங்க, இவன் ஒரு ரெண்டும் கேட்டான், எதையும் மனசில் வச்சுக்க மாட்டான். இப்போ நமக்கு நடுவில் எது நடந்தாலும் காலையில் ஊரு பூரா சொல்லிடுவான். அப்பா தமிழழகா, எனக்கு எல்லாம் தெரியும், நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு நடக்கிறியா? அதுக்கு மேலே தமிழழகன் எதுவுமே பேசலை. இவர் பைராகி என்ன பண்ணுறாரு, அவருடைய இடுப்பு மடிப்புலேருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நெத்தி முன்னாடி வச்சு ஏதோ மந்திரம் மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பின்னாடி அதை தன்னை முன்னாடி வைக்கவும் அது ஓட ஆரம்பிக்குது. தமிழழகனுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுது. சாமி, எப்படி சாமி அது உள்ளுக்குள்ளே வண்டுகிட்டு இருக்குதா? பேசாமல் இருப்பா, அது இப்போ புதையல் பானை இருக்கிற இடத்துல போய் நிற்கும். அங்கே தோண்டினா உனக்கு உனக்கானது கிடைக்கும். அது எப்படி தானாக ஓடுது? அதை சொல்லுங்கள், அது என்ன மேஜிக்? மேஜிக் இல்லை, அதை குரலிப்பை உருட்டிக்கிட்டு போகுதுப்பா. குரலிப்பையா? கண்ணுக்கு அது தெரியலையே. அதை பார்க்குற அளவுக்கு நம்ம கண்ணுக்கு சக்தி கிடையாது, அதான் உண்மை. உருண்டுட்டு இருக்க அந்த எலுமிச்சம்பழத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இவர் பேசிட்டு போகிறாரு. எல்லாத்துக்கும் ஒரு பதில் உங்ககிட்ட இருக்குது சாமி. எது எப்படியோ எனக்கு புதையல் கிடைச்சா சரி. கிடைக்கும், உனக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. எனக்கும் நான் நினைச்ச காரியம் நல்லபடியாக நடந்து முடியும் சாமி. இப்போ சொல்கிறேன் சாமி, இந்த புதையல் மட்டும் நிஜமாக இருந்து கிடைச்சிட்டா நீங்கள் தேடி வந்திருக்கிற அந்த புல்லாங்குழல் சத்தியமாக கிருஷ்ணன் வாசித்தது தான். அது உங்களுக்கு கிடைக்க நான் உசுரை கூட கொடுப்பேன் அப்படின்றான். பேச்சோட பேச்சா பைராகி எதை மனசுக்குள்ளே பூட்டி வச்சுட்டு இருக்காரோ அந்த ரகசியத்தை இவன் சொல்லவும் பைராகி அவனை ஆவேசமாக உற்று பார்க்குறாரு. எலுமிச்சம்பழம் உருண்டை ஓடிட்டு இருக்கு இல்லையா, அந்த இருட்டுலையும் அது மேலே மட்டும் வெளிச்சம் தெரிகிற மாதிரி, அதாவது அதை பார்க்க முடிகிற மாதிரி வெளிச்சம் தெரியுது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்பவே நரி ஒன்று மரணம் ஒருத்தனை தேடி வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஊளையிட ஆரம்பிக்குது. அந்த சூழலே அவ்வளோ சத்தமாக இருக்குது. என்ன நடக்க போகுது, யார் இந்த யக்ஞன்? அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.